அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில் இருக்கோம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையில் செய்யக்கூடிய கூடுதலான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இன்னும் பெஸ்ட்டான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்று வியாழக்கிழமை மக்ரிபில் நீங்கள் உட்காந்து தொழுகையை முடிச்சுட்டு நல்ல முறையில் நீங்கள் இந்த 4 திக்ரை மட்டும் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் 2 மணி நேரத்தில் உங்களோட மனசுக்கு பிடிச்ச நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிரும். அது பணமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பொருளாக இருந்தாலும் சரி, நீங்கள் விரும்பக்கூடிய உங்களுடைய மனசுக்கு ஆறுதலை தேடக்கூடிய அன்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த ரப்பு உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பான். அந்த அளவு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு அமலாக இருக்குது. இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் தரூத இப்ராஹிம் சலவாத்தை ஆரம்பத்திலையும் முடிவிலையும் 3 முறை நீங்கள் சொல்லிக்கணும். அதற்கு பிறகு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு 19 முறை சொல்லணும். அடுத்தது யா அல்லாஹ் 19 முறை, யா ரஹ்மான் 19 முறை, யா ரஹீம் 19 முறை. கடைசியாகவும் தருத இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதி இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் முடிச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு இந்த அமல் ரொம்ப ரொம்ப சாதாரணமாக தெரியலாம். ஆனால் இந்த அமல் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான அமல் தான். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. அது நம்ம எல்லோருக்குமே தெரியும் இல்லையா? முதல்ல தருத இப்ராஹிம் சலவாத், அது எவ்வளவு சிறந்த ஒரு சலவாத். சலவாத்தை நம்ம ஆரம்பத்தில் நம்ம சொல்லிட்டு நம்ம துவாவை கேட்டோம் அப்படின்னு சொன்னாலே நம்முடைய துவாக்கள் கபூலாகிரும். இரண்டாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமுக்கு ஏராளமான வஜீஃபா இருக்குது. இதுதான் இஸ்முல் ஆலம் கூட, அதனால் இதுவும் நமக்கு பலனுள்ளதாக இருக்கும். அடுத்தது யா அல்லாஹ் அப்படிங்கிறத நம்ம 19 முறை ஓதுறோம் இல்லையா? அல்லாஹ் வார்த்தைக்குள்ளே தான் எல்லா திருநாமங்களுமே ஒளிஞ்சிருக்கு. இதுதான் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது யா ரஹ்மான் யா ரஹீம், இதனுடைய சிறப்பும் நம்மள பலருக்குமே தெரியும். இதுதான் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்றைக்கு இஸ்முல் ஆலம் கலந்த 4 விதமான சிறந்த திக்ருகளை தான் நம்ம ஓத போகிறோம். ஓதி முடிச்சுட்டு நீங்கள் சஜிதாவில் போயிட்டு கூட நீங்கள் துவா கேட்கலாம். நீங்கள் தூய்மையான நிலையில் இருந்தீங்க அப்படின்னா. இல்லை அப்படின்னா பரவாயில்ல, இந்த 4 திக்ரை மட்டும் ஓதிட்டு நீங்கள் 2 கைகளையும் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இன்றைக்கு ஏதாவது ஒரு ஹாஜத்தை மனசில் நியத்தை வச்சுக்கிட்டு இதை ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க.
இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பரிசாக கொடுப்பான். இன்னும் நிறைய சகோதரிகள் ரொம்ப ஈஸியாக ஒரு வஜீஃபா சொல்லுங்கள், எங்களால் பெரிய அமல்கள் செய்ய முடியல, சூறாக்கள் ஓத தெரியாது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வஜீஃபா பொருத்தமாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரிபுக்கு யாருமே இதை மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 2 நிமிஷம் இருந்தாலே போதும், இந்த அமலை நம்ம நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். எனவே இந்த ஒரு வஜீஃபா உங்கள் எல்லோருக்குமே பலனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இதனுடைய முழு பலனும் நம்ம எல்லோருக்குமே கிடைக்கும். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.